Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot சமையலில் காரப்பொடி மீனில் மிளகு பூண்டெல்லாம் வச்சு சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காரப்பொடி மீன் வந்து வாங்கியிருக்கோம். இந்த மீன் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டானது மட்டும் இல்லை, மருத்துவ குணமுடையது. வெயில் காலங்களில் கோல்டு பிடிச்சிருச்சுன்னு கவலைப்படாதீங்க. இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க, உடனே எல்லாமே சரியாயிடும். ஒரு பேன் வச்சு கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். குட்டி ஸ்பூன் தான். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்தாச்சு. இதை எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் பூண்டு சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஒரே ஒரு பூண்டு தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்துட்டேன். உங்களுக்கு தேவைன்னா தோல் உரித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்ப்பா. எல்லாத்தையும் கொஞ்சம் மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு அழகாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்குங்க. இது வறுத்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்லாம் வேண்டாம், கொஞ்சம் வதங்கினாலே போதும். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்துட்டு மூணு கொத்த அளவுக்கு பச்சை கருவேப்பிலை இதில் உருவி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் சிறிதளவு இஞ்சி சேர்த்திங்கன்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும். பொதுவாகவே காரப்பொடி மீன் வந்து பத்திய மீன்பா. இந்த மீன் வந்து சாப்பிடும்போது உடம்புல வந்து நீர் சத்துக்கள் அதிகமாக ஊறும். அதனால தான் குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் இந்த மீனை வந்து செய்து தருவாங்க. பால் சுரப்பு வந்து அதிகமாக இருக்கும் இந்த மீனை சாப்பிட்டா. ரொம்ப ரொம்ப சுவையான இந்த மீன் குழம்பு வைக்க இப்போ மசாலா நம்ம ரெடி பண்ணியாச்சு, அரைச்சாச்சு. அரைச்ச மசாலாவை தனியாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீன் குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் வந்து உங்கள் விருப்பம்தான். கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நான் வந்து இதில் சேர்த்துட்டேன். நல்லா கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சு வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலையை அதில் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி நல்ல ஒரு கமகமன்னு நல்ல ஒரு செம்மையான ஒரு வாசனை வரும்ப்பா. அந்த சமயத்தில் தக்காளியை ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி ஒரு தக்காளி போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால ஒரு தக்காளியை நம்ம வந்து வதக்குறோம். உப்பு தேவைக்கேற்ப உப்பு வந்து போடும்போது நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ உப்பு போட்டாச்சு, எல்லாத்தையும் வதக்கியாச்சு. அரைச்சி வச்சுருக்க கலவையை இதில் சேர்த்துடலாம். தக்காளி, வெங்காயம், மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை எல்லாத்தையும் இந்த ஆயிலில் சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு அழகாக வதக்கி விடுங்க. அந்த ஆயிலே கொஞ்சம் இந்த மசாலா வெந்து வரும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, காரத்துக்கேற்ப வீட்டு மிளகாய்த்தூள் இதில் சேர்த்துருக்கோம். தனியாலாம் சேர்த்து அரைச்ச வீட்டு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இந்த குழம்புல அதிகமாக காரம் வைக்கக்கூடாது. மிளகு காரம் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவை இதில்.
மீன் குழம்புனாலே நமக்கு அந்த புளிப்பு சுவை தான் ஞாபகம் வரும். அதனால கொஞ்சம் புளியை எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து இந்த கலவையில் இப்போ சேர்த்தாச்சு. நல்லா வடிகட்டி சேர்த்துக்குங்க. புளிப்பு வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றது போல் போட்டுக்குங்க. அவ்வளவுதான்ப்பா. இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு எவ்வளவு திக்கான குழம்பு உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அதுக்கு ஏற்றது போல் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ஒரு மீடியமாக இருந்தால் தான் இந்த குழம்பு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ தேவைக்கேற்ப தண்ணி இதில் நான் வந்து சேர்த்துட்டேன். அவ்வளவுதான். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டு இதை இறக்க போகிறோம். இப்போ ஒரே ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் இந்த மீனை வந்து இதில் சேர்த்துடலாம். கழுவி நல்லா சுத்தம் படுத்தி வச்ச காரப்பொடி மீன், அதில் ஒன்று ரெண்டு வேறு வேறு மீன்லாம் கூட இருந்ததுப்பா. ஊடா மீன் இருந்தது, தோலி மீன் இருந்தது, எல்லாத்தையும் இப்போ ஒன்றா சேர்த்துட்டோம். நம்ம சாதாரணமாக மீன் குழம்பு வைக்கும்போது மீன் குழம்ப ரொம்ப நேரம் கொதிக்க வச்சு இறக்குற சமயத்தில் தான் மீன் போடுவோம். ஆனால் இந்த குழம்புக்கு ஒரு கொதி கொதிச்சோடனே மீனை போட்டு மூடிடுங்க. அப்போ தான் அந்த மீனோட டேஸ்டெல்லாம் அந்த குழம்புல வந்து நல்லா இறங்கியிருக்கும். நம்ம சாப்பிடும்போது நமக்கு இந்த கோல்டு பிரச்சனைலாம் இருந்ததுன்னா எல்லாமே நமக்கு உடனே சரியாயிடும். சுவையான மீன் குழம்பு இப்போ கொஞ்ச நேரத்திலே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மீனை போட்டு ரெண்டு கொதி கொதிச்ச உடனே திறந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக நல்ல தரமான காரப்பொடி மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மிளகு, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, சீரகம், வெந்தயம் எல்லாமே போட்டிருக்கோம். நல்ல ஒரு மருத்துவ குணமுடைய இந்த குழம்பு. எல்லா மசாலாவும் நம்ம வறுத்துட்டு அரைச்சதுனால முழுமையான சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைச்சிரும். இந்த மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.